எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாத்துக்கு வீட்லேயும் வந்து சளி இருமல் யாருக்காவது வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மூலிகை செடிகளை வச்சு ஒரு ரசம் பண்ணி குடித்தோம் அப்படின்னா வந்து இமீடியட்டாக வந்து சளிக்கு வந்து நல்லாவே கேட்கும். இந்த ரசம் பார்த்திங்கன்னா நைட் டைம் தான் வச்சு சாப்பிடணும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த தலைக்கு பேர் வந்து நாயுருளி தழை அப்படின்னு சொல்லுவோம். இதோட பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்கும். அப்புறம் வந்து வெத்தலை ஒன்று எடுத்திருக்கேன். இந்த தழை பேர் பார்த்திங்க அப்படின்னா மொசு மொசு தலைன்னு சொல்லுவோம். முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி தொட்டு பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த தலைக்கு பேருன்னு பார்த்திங்கன்னா திருவாத்தி தழை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இலை பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். இது மரமாக தான் இருக்கும், செடியாக இருக்காது. இதில் வந்து மஞ்சள் கலர் பூ பூக்கும். இதை வந்து நம்ம சாமிக்கு வந்து மாலையாக கட்டி கூட வைக்கலாம். இது கொஞ்சம் நிறையாவே எடுத்திருக்கிறேன். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா தூதுவளை எடுத்திருக்கேன். தூதுவளை வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து எல்லாத்து வீட்லேயுமே இருக்கும். அதை வந்து கொஞ்சம் நிறையாவே எடுத்திருக்கேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா வெள்ளை துளசி எடுத்திருக்கேன். கருந்துளசி எடுக்காதீங்க. இது எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சின்ன வெங்காயம் வந்து நிறையா போட்டுக்கங்க. கூடவே வந்து ஒரு கட்டி பூண்டு போட்டு நல்லா வணக்குங்க. இது கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி, ஒரு அஞ்சு வரமிளகா போட்டுக்கங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்து நல்லா வந்து வணக்கி விட்டுக்கங்க. கூடவே வந்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கங்க. கடைசியில் வந்து சீரகம் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்கங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வணங்கினதும் நாம் இந்த பக்கம் வந்து அலாசி வச்சுருக்க தலையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வந்து வணங்கும். பார்த்திங்கன்னா இலையெல்லாமே நல்லா சுருண்டு வணங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க.
தலையெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொர கொரன்னு வேண்டாம், நல்லா மைய அரைச்சி வச்சாதான் ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து ஒரு சட்டிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சதை தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க.
ஸ்டவ்வை ஆன் பண்ணி கலக்கி வச்சுருக்கிற ரசத்தை வந்து அடுப்பில் வச்சுருங்க.
இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது கூடவே வந்து மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இன்னொரு அடுப்பில் வந்து சாப்பாடு வச்சு வச்சுருக்கேன். இந்த தலை ரசம் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு தான் சாப்பிட்ணும். ஒரு எட்டு ஒரு ஒம்பது மணிக்குள்ளே வந்து சாப்பிட்டரணும்.
இந்த ரசம் சாப்பிட்ற அன்னைக்கு வந்து நைட்டு வந்து டேப்லெட் எதுவுமே எடுக்கக்கூடாது. நீங்கள் நல்ல சூடான சாப்பாட்டில் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க ரசம் ஊற்றி சாப்பிட்டு நல் தூங்கி பாருங்கள். காலையிலேயே நமக்கு ஒரு சேஞ்சஸ் தெரியும். ரசம் வந்து கொதிக்கும் போது வந்து மூடி போட்டு மூடி வைக்கக்கூடாது. உங்கள் வீட்டு சைடு வந்து இந்த மாதிரி செடியெல்லாம் இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.